Kanesin Kural செய்திகளுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய சாதகமான மாற்றம் அவசியம், அனுரா குமார திசாநாயக்கா தெரிவிப்பு. கிளிநொச்சியில் கஞ்சாவுடன் பொன்னொருவர் கைது. சர்வதேச ஒத்துழைப்புடன் முன்னோக்கி செல்ல முடியாது, டில்வின் சில்வா தெரிவிப்பு. எமது அரச பணியை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு ஆணைக்குழு முட்டுக்கட்டை, ஜனாதிபதி அனுரா ஆதங்கம். நான்கு இளைஞர்கள் கட்டுநாயக்காவில் கைது. இந்தியாவுக்கு ஆதரவாக செயற்படும் இலங்கை அனுமதிக்க முடியாது என்கின்றார் சரத் வீரசேகரா. இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தாயகம் மற்றும் இலங்கை சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இனி விரிவான செய்திகள். சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய சாதகமான மாற்றம் அவசியம் என்கின்றார் இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா. சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய சாதகமான மாற்றம் அவசியம் என ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். களுத்துறை கட்டு குருந்த விசேட அதிரடிப்படை பயிற்சி முகாமில் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற எண்பத்தி இரண்டாவது அடிப்படை பயிற்சி பாடநெறியை நிறைவு செய்தோர் வெளியேறும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், பல துறைகள் வீழ்ச்சியடைந்துள்ள தருணத்தில் நாட்டின் மாற்றத்தை ஏற்படுத்திய அரசியல் அதிகாரத்தை மாற்ற பிரஜைகள் நடவடிக்கை எடுத்ததை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அரசியல் அதிகாரத்தை மாற்றுவதன் மூலம் மாத்திரம் ஒரு நாடு வெற்றி பெறாது என்று அனைத்து துறை துறைகளிலும் சாதகமான மாற்றம் தேவை என்றும் சுட்டிக்காட்டினார். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் பொறுப்பு புதிய போலீஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் அதனை பாதுகாக்கும் அதேவேளை திட்டமிட்ட குற்றச் செயல்கள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு இந்த நாடு பலியாக இடமளிக்கக் கூடாது என்றும் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா வலியுறுத்தினார். இளைய தலைமுறையினர் தாய் நாட்டின் பொறுப்பை தங்கள் தோள்களில் ஏற்று தங்கள் எதிர்காலத்தையும் நாட்டின் எதிர்காலத்தையும் சாதகமான திசையில் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று இலங்கை போலீஸ் நிரந்தர இன்று இலங்கை போலீஸ் நிரந்தர சேவையில் இணைவது வலுவான முன்னே முன்னெடுப்பாகும் என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் கஞ்சாவுடன் பொன்னொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து குறித்த பொண்ணின் வீடு நேற்று முன்தினம் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டு கிலோ கேரளா கஞ்சா போலீசார் கைப்பற்றியதுடன் வீட்டின் உரிமையாளரான பொண்ணையும் கைது செய்துள்ளனர். சர்வதேச ஒத்துழைப்புடன் முன்னோக்கி செல்ல முடியாது, ரில்வின் சில்வா தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சர்வதேச ஒத்துழைப்பு கிடைக்காது என்றவர்கள் இன்று சர்வதேசத்துக்கு காட்டிக் கொடுப்பதாக குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் சர்வதேசத்தின் ஒத்துழைப்புடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்துள்ளோம் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பண்டுவாஸ் நுவர பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எமது அரச பணியை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு முட்டுக்கட்டை, இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா ஆதங்கம்.
ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதிக்கு அமைய இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் பாரிய வேலை திட்டங்களை செய்து முடிக்க வேண்டியுள்ள பொறுப்பு பொறுப்புள்ளது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வெவ்வேறு நிபந்தனைகள் காரணமாக எம்மால் பணியாற்ற முடியாமல் உள்ளதென ஜனாதிபதி அனுரா அருணா இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சித்திரை புத்தாண்டுக்கு முன்பே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்திருந்தோம். பாதீட்டு திட்டம் மீதான விவாதம் இடம்பெறுவதனால் தேர்தலை பிற்போடுமாறு எதிர்க்கட்சியினர் கோரியிருந்தனர். அதற்கமைய தேர்தல் மே மாதம் நடத்த உள்ளது. ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு அமைய உரிய முறையில் தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியை தீர்மானித்திருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்க வேண்டும். தொடர்ந்தும் தேர்தல் நடத்தி கொண்டிருப்பதற்கு நேரத்தை செலவிட முடியாது. ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதிக்கு அமைய இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் பாரிய வேலை திட்டங்களை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்புள்ளது. எனினும் தேர்தல் ஆணைக்குழுவின் பல்வேறு நிபந்தனைகள் காரணமாக எம்மால் பணியாற்ற முடியாமல் உள்ளது. எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு மானிய விலையில் நிவாரணப் பொதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. எனினும் தேர்தல் ஆணைக்குழு அதனையும் தடுத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். நான்கு இளைஞர்கள் கட்டுநாயக்காவில் கைது. நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நால்வர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது கொழும்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு மற்றும் முப்பத்தைந்து வயதுடைய இருவரும் மாவதகம மாவதகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய ஒருவர் மற்றும் ரக்வானா பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயதுடைய ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த சந்தேக நபர்கள் நேற்று காலை துபாயிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகள் சந்தேக நபர்கள் எடுத்துச் சென்ற பணப்பொதிகளை சோதனை செய்த போது எட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபா பெறுமதியான ஐந்து லட்சத்தி அறுபதனாயிரம் வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் அடங்கிய இரண்டாயிரத்தி எண்ணூறு சிகரெட் அட்டை பொட்டிகள் கைப்பற்றப்பட்டன. இதனையடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவுக்கு ஆதரவாக செயற்படும் இலங்கை அனுமதிக்க முடியாது என்கின்றார் சரத் வீரசேகரா. இந்த அரசாங்கம் இந்தியாவுக்கு மாத்திரமே ஆதரவாக ஒரு தலை பட்சமாக செயற்படுவதை அனுமதிக்க முடியாது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் மோடி நாட்டுக்கு வந்தார் என்பதற்காக தற்போது அரசாங்கம் விரும்பும் விதத்தில் ஒப்பந்தங்களை கைச்சாந்திட முடியாது. இந்த அரசாங்கம் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை, பொறுப்பாளர்கள் மாத்திரமே. எனவே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இதுபோன்ற உணர்ச்சிவசமான தீர்மானங்களை எடுக்கும் உரிமை நாட்டின் பொறுப்பாளர்களுக்கு இல்லை. எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் நாட்டின் பாதுகாப்பே முக்கியமாகும். ஜெனீவா கூட்டத்தொடரில் கூட ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளே எமக்கு ஆதரவாக செயற்பட்டன. இந்தியா எமக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கவில்லை. அவ்வாறான நாட்டோடு ஒப்பந்த ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாந்திட்டால் ஏனைய நாடுகள் அநீதிக்குள்ளாகும்.